இந்த கண்டாரவோலி நரகாசுரன் செத்ததுனால இந்த தீபாவளியால எத்தனை உசுறு போகுதுன்னு கேளுங்க தயவு செஞ்சு ஒரு நிமிஷம். நரகாசுரன் ஒரு டைம் தான் செத்தான். ஆனா இங்க ஒரு ஒரு நாளும் தீபாவளி சீசன்ல 1000 உயிர் 1000 ஆக்சிடென்ட் போயிட்டு இருக்கு. எப்படி தெரியுமா? நிறைய பெத்தவங்க ஏழையின் வறுமையின் காரணத்தினால தீபாவளினா பொண்ணுக்கு வருஷம் வைப்பாங்க, வருஷம் வைக்க காசு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இந்த தீபாவளினாக்கா புது துணி வாங்குவாங்கன்னு தயாரிக்கிறவங்க, லோடு ஏத்துறவங்க, ஜவுளி கடை கொண்டு வரவங்க, ஜவுளி வாங்க போறவங்க, அந்த நெரிசல், டிராபிக் ஜாம், அதுல பாதி ஆக்சிடென்ட். இந்த தீபாவளி சீசன்ல தீபாவளி கொண்டாடணும்னு ஊருக்கு போகணும், ஊருக்கு வரணுங்கிறதுனால பஸ்ல டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது, நெரிசல் ஆகுது, அதுல பாதி மூச்சு திணறல் ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த தீபாவளினா பட்டாசு வாங்குவாங்கன்னு பட்டாசு தயாரிக்கிற கம்பெனி ஃபேக்டரி நிறைய இடத்துல எரிஞ்சு போயிருக்கு. அதுல வேலை பார்த்த ஊழியர்கள் அடையாளமே இல்லாத கருகி செத்துருக்காங்க. இந்த பட்டாசை வாங்கிட்டு வந்து வெடிக்கிற பசங்களும் சரக்க போட்டுட்டு பட்டாசு வெடிச்சு மூஞ்சில வெடிச்சு கையில வெடிச்சு காலில் வெடிச்சு தீபாவளி முடிஞ்சோன்னா எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் சேர்றாங்களோ தெரியாது. இந்த தீபாவளினாக்கா எல்லாரும் ஸ்வீட்டு திங்கிறத பார்த்துட்டு சுகர் நோய் முத்தி போனவங்கலாம் அந்த ஸ்வீட்டை தின்னு சுகர் முத்தி போய் ஆஸ்பத்திரியில் இன்சுலின் போட்டு கிடப்பாங்க. இந்த தீபாவளினா நல்ல நாள்னு சொல்லி நிறைய பேர் ஒயின் ஷாப்ல போய் சண்டை போட்டு கிடப்பாங்க. அங்கே குடிச்சிட்டு வந்து வீட்டுல சண்டை போடுவாங்க, பொண்டாட்டி அடிப்பாங்க. பாதி பொண்டாட்டி புள்ள வீட்டுல தீபாவளி கொண்டாடாம காடு மேடு அடுத்த வீடுன்னு ஒளிஞ்சு கிடப்பாங்க. யோ நரகாசுரன், நீ ஏன் பிறந்த, நீ ஏன் செத்த, உன் கதை வரலாறு தான் என்ன? ஒரு ஒரு தீபாவளிக்கு இலவு கருமாதியா கிளம்புதியா? யாராவது சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா? தயவு செஞ்சு.